Friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டோட வந்திருக்கேன். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம தமிழ்நாடு அரசு குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறையிலேருந்து ஜாப் வேகன்சி வந்து விட்டுருக்காங்க. அதாவது எந்த திட்டத்தின் கீழே விட்டுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டில் குழந்தை திட்டம் பணியாளர்கள் இந்த திட்டத்தில் வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கான என்ன டீட்டெயில், எப்படி அப்ளை பண்ணணும், எப்போ வந்து அப்ளை பண்ணணும், இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் எப்போ ஸ்டார்டிங் டேட், எப்போ முடியுது, ஏஜ் லிமிட் என்ன, ஜஸ்ட் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். நிறையா பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, எங்கள் மாவட்டம் வரப்போ சொல்லுங்கள் அப்படின்னு நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ வந்து மிஸ் பண்ணிடாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் குயிக்காக வர இம்பார்ட்டண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸை டே டு டே லைஃப்பில் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ வந்து நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர ஜாப் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி ஏழாம் தேதி அன்னைக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து சைன் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதாவது குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை அப்படிங்கிற அந்த அந்த துறையில் அந்த துறையின் கீழே தொட்டில் குழந்தை திட்டம்னு ஒரு திட்டம் இருக்குது. ஓகேங்களா? அந்த திட்டத்தில் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தா, டிப்ளமோ பாஸ் பண்ணியிருந்தா, டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தா உங்களுக்கு வேலை. ஓகேங்களா? அது என்ன வேலை, எவ்வளோ சம்பளம், என்ன டீட்டெயில்ஸுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொட்டில் குழந்தை திட்டத்தின் கீழே பணிபுரிய உள்ள பணியாளர்களோட ஊதியம் எவ்வளோ, தகுதிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளர். ஓகேவா? குழந்தைகளோட காப்பாளர், அதுக்கப்புறம் மேற்பார்வையாளருக்கு வந்து பன்னெண்டாவது படிச்சிருந்தா போதும். மாதாந்திர தொகுப்பூதியம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா தராங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து அவ்வளோதான் தருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் போக போக உங்களுக்கு வந்து உங்களோட வேலை வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தால், அதாவது அவங்களுக்கு வந்து திருப்திகரமாக இருந்தால் கலெக்டரால் உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக தொகுப்பூதியம் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? காப்பாளர் மற்றும் மேற்பார்வையாளருக்கு பன்னெண்டாவது படிச்சிருந்தாலே போதும். அதுக்கப்புறம் செவிலியர், செவிலியருக்கு வந்து கேர்ள்ஸ், பெண் மட்டும்தான், ஃபீமேல் மட்டும்தான் அலௌடுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து டிப்ளமோ நர்சிங் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, டிப்ளமோ நர்சிங் முடித்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வந்து இதில் வந்து இணைக்கணும். ஓகேங்களா? டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் டுவெல்த்து மார்க் ஷீட் இருக்கும் இல்லையா, உங்கள் டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து மார்க் ஷீட் வந்து இணைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் டிப்ளமோ நர்சிங்னா, அதுக்கப்புறம் டிப்ளமோ நர்சிங்க்கு முன்னாடி நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிங்களோ அந்த குவாலிஃபிகேஷனும் நீங்கள் இணைக்கணும். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதவியாளர். ஓகேங்களா? அதாவது அசிஸ்டண்ட். ஓகேங்களா? பெண் மட்டும், ஓகேவா, லேடிஸ் மட்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேர்த்துக்கு உதவியாளர் வேணும், இருவருக்கு உதவியாளர் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அசிஸ்டண்ட்டு. இதுக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். ஒருத்தங்களுக்கு வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம். ஓகேங்களா? ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க இல்லையா, ரெண்டு உதவியாளர் வேணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, லேடிஸ் மட்டும். அதில் வந்து ஒவ்வொருத்தருக்கும் நாலாயிரத்தி ஐநூறு நாலாயிரத்தி ஐநூறு மொத்தம் ஒன்பதாயிரம் சம்பளம் ரெண்டு பேர்த்துக்கு. ஆளுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம்னு சொல்லியிருக்காங்க உதவியாளருக்கு. ஓகேங்களா? இதுக்கு எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காவலர். காவலருக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நாலாயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வேக்கன்சி தான் வந்து இப்போ வந்திருக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வேக்கன்சியுமே நீங்கள் வந்து நேர்காணல் குழு மூலமாக தகுதி வாய்ந்த நபர்களை தேர்வு செய்து மாவட்ட ஆட்சியரால் தொகுப்பூதியம் மற்றும் தகுதியின் அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும். ஓகேவா? உங்களுக்கு வந்து சும்மா ஒரு நேர்காணல் மாதிரி வைப்பாங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து ஒரு குழந்தைய எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்து நேர்காணல் வச்சு மாவட்ட கலெக்டர் இருக்காங்களே அவங்களால உங்களுக்கு வந்து சேலரி கொடுத்து உங்களோட தகுதிக்கு அடிப்படையில் பணி நியமனம் வந்து செய்வாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏஜ் லிமிட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரொம்பவே சூப்பருங்க. நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்க யாராக இருந்தாலுமே இந்த ஜாப் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் குழந்தைகளை வந்து கையாளுவதில் வந்து முன் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த குழந்தைகளை பாதுகாக்கிறது, அதுக்கப்புறம் காப்பாளர் மாதிரி இருக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த மாவட்டத்துக்கு வந்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஏற்கனவே மதுரை மாவட்டத்துக்கு வந்து விட்டுருந்தாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து எந்த மாவட்டத்துக்கு விட்டுருக்காங்கன்னா தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? அதாவது தருமபுரி மாவட்டத்தில் உள்ள குழந்தை தொட் தொட்டில் குழந்தை திட்டத்தில் உள்ள அஞ்சு காலி பணியிடங்களை தொகுப்பூதியம் மற்றும் தகுதியின் அடிப்படையில் பணியாளர்களை தேர்வு செய்ய விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. ஓகேங்களா? உங்கள் மாவட்டம் வரலையே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நமக்கு வந்து அடுத்தடுத்த மாவட்டங்கள் வந்து விட்டுட்டே தான் இருக்காங்க. ஓகேங்களா? நம்ம ஆரம்ப சுகாதார நிலையத்து அந்த வேலைக்குமே நமக்கு வந்து படிப்படியாக ஒவ்வொரு மாவட்டமாக விட்டுட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து மதுரை மாவட்டம் வந்து ஃபஸ்ட்டு வந்துச்சு. அடுத்தது தருமபுரி மாவட்டம் வந்திருக்கு. அடுத்தது வந்து வேலூர் மாவட்டம் வந்து வேற ஒரு ஜாப் வந்திருக்கு. ஓகேங்களா? அது வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது என்ன ஜாப், எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னு. இதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆச்சு. ஓகேங்களா? பிப்ரவரி பதிமூணாம் தேதி அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி பதினைந்து நாள். ஓகேங்களா? பதினஞ்சு நாள் வரைக்கும், செய்தி வெளியீடு நாள்லேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்போ வந்து நான் உங்களுக்கு லாஸ்ட் டேட் நானே சொல்கிறேன். ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னாடியே அப்ளை பண்ணுறது பெஸ்ட். ஓகேங்களா? பிப்ரவரி பதிமூணுலேருந்து பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஓகேங்களா? எப்படி வந்து அப்ளை பண்ணணும், என்னென்ன சான்றிதழ் இணைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எயித்து எயித்து டிசி மாதிரி ஏதாச்சும் கொடுத்துருப்பாங்களே, எயித்து முடிச்சிருக்கேன் அப்படின்னு, அதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா டிப்ளமோ நர்சிங், நீங்கள் டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கீங்கன்னா உங்கள் டிப்ளமோ நர்சிங்க்கு என்ன சான்றிதழ் இருக்கோ அதை சப்மிட் பண்ணலாம். டுவெல்த்துனா டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து சப்மிட் பண்ணலாம். எல்லாமே ஜெராக்ஸ் தான் சப்மிட் பண்ணணும், ஜெராக்ஸ் தான் சப்மிட் பண்ணணும், எதுவுமே ஒரிஜினல் சப்மிட் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? நீங்கள் நேர்காணலுக்கு போகிறப்ப வேணால் உங்கள் ஒரிஜினல்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதை வந்து எங்கே சப்மிட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், தருமபுரி. ஓகேங்களா? இந்த முகவரிக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷன் அப்ளிகேஷனோட லிங்க்கும் நோட்டிஃபிகேஷனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஓகேங்களா? அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி அதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் அந்த அப்ளிகேஷனை வந்து ஃபில் பண்ணி அப்ளிகேஷன் கூட உங்கள் மார்க் ஷீட்டு, அதுக்கப்புறம் என்னென்ன ப்ரூஃப் இதில் வந்து சொல்லியிருக்காங்களோ அந்த ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் வச்சு நீங்கள் வந்து இந்த மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், மாவட்ட ஆட்சியரகம், தருமபுரி இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். ஓகேங்களா? இது வந்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் பார்த்துக்கோங்க. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி தான் சைன் ஆகி வந்திருக்கு மாவட்ட ஆட்சியர் தருமபுரியிலேருந்து. ஓகேங்களா? ஸோ இதுதான் சொல்லியிருக்காங்க. காப்பாளர், மேற்பார்வையாளர், செவிலியர், உதவியாளர், காவலர். அப்ளிகேஷன் வந்து நான் பார்க்குறேன், பார்த்து நான் உங்களுக்கு எப்படி ஃபில் பண்ணணும்னு சொல்கிறேன். ஓகே, இதுதான் வந்து அப்ளிகேஷன் விண்ணப்ப படிவம். அந்த அப்ளிகேஷனோட லிங்க், அதாவது இவங்களோட லிங்க் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் பண்ணுறதும் அப்ளிகேஷன் லிங்க் வந்து அவங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. விண்ணப்ப படிவம் வந்து இப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் வந்து விண்ணப்பிக்கும் பணியிடம், இப்போ காப்பாளர்னா காப்பாளர் அப்படின்னு இங்கே எழுதுங்க. ஓகேங்களா? மேற்பார்வையாளர்னா மேற்பார்வையாளர், உதவியாளர்னா உதவியாளர் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? எழுதிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீட்டாக இருக்கணும். ஓகேங்களா? ஹேர் முன்னாடி போடுறது, கிளாஸ் போட்டு எடுக்கிறது, செல்ஃபி இமேஜ் இதெல்லாமே நீங்கள் வந்து போடக்கூடாது. ப்ராப்பராக இருக்கணும், வித் ஒயிட் பேக்ரவுண்டோட இருக்கணும் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் உங்களோட மார்க் ஷீட்டில் எப்படி வந்து உங்களோட நேம் இருக்கோ எல்லாமே தமிழ்லேயே ஃபில் பண்ணுங்கள். இனிஷியல் வித் நேமோட நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்கள் மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அப்படி வந்து நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பா பாலினம், ஆண்னா ஆண், பெண்ணா பெண். ஓகேங்களா? திருமண நிலை, திருமணமானவரா திருமணம் ஆகாதவரா அப்படின்னு ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் தந்தை பெயர். ஓகேங்களா? திருமணம் ஆனவர் அப்படின்னா கணவர் பெயர் வந்து எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் பிறந்த தேதி மற்றும் வயது. பிறந்த தேதி வந்து இப்போ பதினேழு எட்டு ஓகேங்களா ரெண்டாயிரத்தி ஒன்று அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்று எழுதிட்டு அண்டு போட்டுக்கோங்க. அண்டு போட்டு உங்களோட வயது வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மதம் மற்றும் மதம் அண்ட் வகுப்பு அண்ட் ஜாதி. ஓகேங்களா? நீங்கள் ஹிந்துவா கிறிஸ்டியனா முஸ்லீமான்னு எழுதிட்டு உங்களோட ஜாதி என்னவோ எழுதணும். நகல் வந்து இணைக்கணும். ஓகேங்களா? நகலுக்கு வந்து நீங்கள் ஜாதி சான்றிதழ் நகல் வந்து இணைக்கணும். ஓகேங்களா? ஜெராக்ஸ் தான் இணைக்கணும், ஜாதி சான்றிதழ் நகல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ், ஓகேங்களா? பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து நீங்கள் வந்து நிரந்தர முகவரியாக நிற்கணும். தற்காலிக முகவரி, ஒரு வேளை நீங்கள் வந்து உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ், உங்களோட நிரந்தர முகவரி தான் நீங்கள் இப்போ இருக்க அட்ரஸும் அப்படின்னா ரெண்டுமே ஒரே அட்ரஸ் எழுதிக்கலாம். ஒரு வேளை என்னோட நிரந்தர முகவரி வந்து ஊரில் இருக்குது, நான் வந்து இப்போ வந்து இங்கே தான் இருக்கேன் அப்படின்னா நிரந்தர முகவரியில் உங்கள் ஊர் அட்ரஸ் எது பர்மனெண்ட்டோ அதை வந்து ஆதார் கார்டிலலாம் எது இருக்கோ அந்த அட்ரஸை போட்டு இப்போ நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, வாடகைக்கு இருக்கீங்க அப்படின்னா அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆதார் எண், ஆதார் எண்ணுக்கு வந்து ஆதார் நம்பரை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸு, ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் வந்து மேலே எழுதணும். இங்கே மொபைல் நம்பரு, இங்கே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மின்னஞ்சல் முகவரி, ஒரு வேலிடான ஆக்டிவாக இருக்க இமெயில் ஐடி வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்வி தகுதிகள். கல்வி தகுதி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டென்த்து அப்படின்னா டென்த்து அப்படின்னு போட்டு முதன்மை பாடம் என்ன அப்படின்னு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? போட்டு அதுக்கப்புறம் முதன்மை பாடம் தமிழ்னா தமிழ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் அந்த மாதிரி போட்டு தேர்வாணையம், எந்த தேர்வாணையம், இல்லை நீங்கள் டிகிரி டிப்ளமோ முடிச்சிருக்குன்னா எந்த யூனிவர்சிட்டி அப்படின்னு நீங்கள் எழுதிக்கணும். ஓகேங்களா? இப்போ டென்த்து அப்படின்னா நீங்கள் தேர்ச்சி சதவீதம் எவ்வளோ, இப்போ எண்பது சதவீதம்னா எண்பது சதவீதம்னு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் எந்த மாதம் வந்து தேர்ச்சி பெற்றீங்க, எந்த மாதம் வந்து பாஸ் ஆனீங்க, எந்த வருஷம் வந்து பாஸ் ஆனீங்க அப்படின்னு நீங்கள் எழுதிக்கணும். இப்போ நீங்கள் டென்த்து முடிச்சிருக்கீங்க, இப்போ வந்து டென்த்து இல்லை டுவெல்த்து முடிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து டுவெல்த்து முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் உங்கள் டுவெல்த்து மார்க் ஷீட் வந்து ஜெராக்ஸ் வந்து இணைக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏதாச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சான்றிதழ் வந்து இணைக்கணும். ஓகேங்களா? எந்த நிறுவனத்தில் வந்து நீங்கள் வேலை செஞ்சீங்க, நிறுவனத்தோட வகை அரசு வகையா இல்லை அரசு சாரா வகையா, என்ன பணியிடம், காப்பாளர் பணியிடமா இல்லை உதவியாளர் பணியிடமா, எங்கே வந்து ஒர்க் பண்ணீங்க, எந்த காலம், எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணி எப்போ வந்து முடிச்சிங்க. ஓகேங்களா? இப்போ ஜூன் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ வரைக்கும் முடிச்சிங்கன்னா நீங்கள் எந்த தேதி முதற்கொண்டு நீங்கள் எழுதிக்கங்க. ஓகேங்களா? அங்கே வந்து எவ்வளோ ஊதியம் கொடுத்தாங்க, பணியோட பொறுப்புகள் என்னென்ன பொறுப்புகள் வந்து உங்களுக்கு இருந்துச்சு அந்த வேலையில் அப்படின்னு நீங்கள் அதை வந்து ஃபில் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதர விவரங்கள் வந்து என்னென்னா கம்ப்யூட்டர் நாலேஜ் ஏதாச்சும் இருந்துச்சு, நீங்கள் கம்ப்யூட்டர் டைப்பிங்கு இல்லை ஏதாச்சும் M S Word, Office, Excel, PowerPoint இந்த மாதிரி உங்களுக்கு பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரியும் அப்படின்னா எனக்கு வந்து எம்எஸ் வேர்டு எக்ஸல்லாம் தெரியும் அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் மட்டும் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இதர விவரங்கள், அப்புறம் ஏதாச்சும் விவரங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அது ஃபில் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உங்கள் இங்கே வந்து நீங்கள் எப்போ ஃபில் பண்ணுறீங்களோ அந்த நாலு இடம் போட்டு உங்கள் சைன் போட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த விண்ணப்பத்தை நான் சொன்ன அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அனுப்பணும். ஓகேங்களா? இந்த அப்ளிகேஷனு, ஜாதி சான்றிதழ் ஜெராக்ஸு, ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் உங்கள் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனான ஜெராக்ஸ். ஓகேங்களா? இப்போ டெ எயித்துனா எயித்து பாஸ் பண்ணதுக்கான ஜெராக்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த இது, டுவெல்த்துனா டுவெல்த்து, டிப்ளமோனா டிப்ளமோ, இதை வந்து நீங்கள் அட்டாச்சு பண்ணி நீங்கள் வந்து போஸ்ட்டில் வந்து அவங்களுக்கு வந்து அனுப்பணும். ஓகேங்களா? பிப்ரவரி பதிமூணில் ஸ்டார்ட் ஆகிருக்கு. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பனில் தான் இருக்கும். ஓகேங்களா? நீங்கள் அதுக்கு முன்னாடியே அனுப்புறது வந்து பெட்டரு. இன்னும் இப்போ வந்து தருமபுரி மாவட்டத்துக்கு வந்திருக்கு, மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கு. அடுத்தடுத்த மாவட்டங்கள் வர்றப்ப வந்து நான் மறக்காமல் நம்ம வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிடுறேன் நம்ம சேனலில். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் குயிக்காக வர ஜாப் அப்டேட்ஸ் வந்து நம்ம போட்டுகிட்டே தான் இருக்கோம். என் நீங்கள் கேட்குற மாவட்டங்களும் நான் வந்தாலும் உடனே போட்டுட்டு தான் இருக்கேன். ஸோ வந்து மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை டேப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.